Om Sai Ram. பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்கும் தானே? அப்போ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
Allah Malik. என் அன்பு குழந்தையே, யாரும் இவ்வுலகில் அனாதைகள் அல்ல. எல்லோருக்கும் எல்லாம் இருக்கிறது. மனிதனை யாரும் கைவிட்ட போதிலும் உன் சாயப்பா துவாரகா மாயி தாய் உன்னை கைவிடவே மாட்டேன். தாய் என்பவர் 10 மாதம் சுமந்து உனக்கு உயிர் கொடுத்து உன்னை தன்னை காட்டிலும் அதிகம் அன்பு அக்கறை கொண்டு காக்கின்ற ஒரு தேவதை. அது கருவறையில் உள்ள தெய்வம். தன் வலியை பெரிதுபடுத்தாது தன் பிள்ளையினை மட்டுமே யோசித்து யோசித்து தன் தாய்மையை காட்டி விலை மதிப்பு சொல்ல முடியாததை உனக்கும் உணர்த்தி உன் உயிருக்கும் உன் பிறப்புக்கும் முதல் அர்த்தமாய் கடவுளின் அர்த்தங்களை தன்னுடைய குருதியின் மூலமாக உனக்கு சொல்பவர். அப்பா என்பவர் உயிர் கொடுத்து அன்னையின் பங்குக்கு மேலாக உன் வாழ்வுக்கு வழிகாட்டி அதற்கு உயிர் கொடுத்து உன் எதிர்காலத்திற்கு ஒரு அர்த்தங்களை கொடுத்து உன் கையால் நீ தனித்துவம் பெற்று வாழ வேண்டும் என்பதற்கு தன்னையே உருக்கி தானே சிலையை உருவாக்கும் சிற்பியாய் உளியாய் அதை தாங்கும் எல்லாவுமாய் உன்னை இந்த உலகத்திற்கு அர்த்தமுள்ள முழு மனிதனாய் ஆக்குவது உன்னுடைய அப்பாதான். அப்பாவின் கண்டிப்பு, கட்டளை, கோபம், பாசம் இவைகளெல்லாம் தான் உன்னை சிறந்தவனாக இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டியது. அப்படிப்பட்ட உறவுகளை என்றைக்கும் மரியாதை செலுத்து. அவர்கள் உன்னை காக்க தாண்டுகின்ற பாதை என்பது, வலி என்பது உனக்கு சொல்லி புரிய வைக்க முடியவே முடியாது. ஆனால் நீ அந்த இடத்திற்கு வந்தால்தான் உனக்கு புரியும். அவர்களின் அம்சமாய் உன்னிடத்திலே எப்பொழுதும் உன்னுடைய அம்மாவாக உன்னுடைய அப்பாவாக உன்னிடத்திலே நான் என்றும் இருப்பேன். யாருக்காகவும் உன் தாய் தந்தையை விட்டு கொடுக்கவே கொடுக்காதே. அவர்கள் உன்னை பிள்ளையாய் பெறுவதற்கு பூரிப்பை அடைய வேண்டும். அவர்கள் நீ எழுந்து நிற்க துணை நின்றவர்கள். அவர்களின் முதுமை காலம் வரை நீ அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும்.
அவர்களை உன் தந்தை தாயாய் தேர்ந்தெடுத்து உன் வாழ்க்கையில் வழிகாட்ட இந்த மண்ணுலகத்திலே நானே படைத்தேன். உன்னுடைய ஆன்மாவிற்கு தாய் தந்தையாய் இருந்து உன் சாய் தேவா அப்பாவாய் அம்மாவாய் இருந்து உனக்கு வழியிலே துணை வருவேன். உன்னுடைய இப்போதைய வாழ்க்கை மாசு நிறைந்து துன்பத்திலே கலங்கி இருக்கலாம். ஆனால் கலங்கியது காரணம் இல்லாமல் இல்லை. மாசுபட்ட தண்ணீரை கலக்கி வைத்தால்தான் அதற்கான சுத்தம் என்ன என்பது மேலோங்கி வரும். நீ இப்பொழுது கொண்டுள்ள சூழ்நிலைகளும் அதே போலத்தான். இப்பொழுது உன் காலத்தையும் நேரத்தையும் மோசமானது என்று எடுத்துக் கொள்ளாதே. அனுபவம் என்கின்ற மூலத்தை கடலுக்குள் செலுத்து. எடுக்கும் காலம் சிப்பி தேடிக்கொண்டு இருக்கிறாய். நீ விரைவிலே முத்துக்களை எடுப்பாய். இது என்னுடைய சத்திய வாக்கு. என் சத்திய வாக்கை காப்பாற்ற, உன்னை கரை சேர்க்க உன் சாய் தேவா எண்ணத்தக்க இயலாத காரியத்தையும் உனக்கு அருளி நிகழ்த்துவேன். முடியாது, என்னால் இது நடக்காது என்று எண்ணத்தை நீ ஏற்றிக்கொண்டு இருப்பதனால் தான் இவ்வளவு நாள் கடந்து போயின. இன்று அதனை உடைத்து முடியும், இது முடியும், என்னால் முடியும், என் சாயப்பா சொல்லிவிட்டார், ஆகையினாலே இது முடிந்தே தீரும் என்கின்ற முயற்சியிலே நீ தீர்க்கமாக ஈடுபடு. ஆனால் அந்த நேரத்திலே எந்த விதமான இடர்பாடுகள் வந்தாலும் அவைகளையெல்லாம் உடைத்து எறிந்து உனக்கான பாதையாக நான் செப்பனிட்டு தருவேன். நீ வைரக்கல், உன்னை வடிவம் கொண்டு வெளிச்சத்தின் பேர் ஒளியைப் போல வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகிறேன். இந்த துவாரகா மாயத்தாய் தேக்கத்திலும் குருதியிலும் இருந்து பிறந்த என் உயிர் நீதான் என்பதை நான் உலகத்திற்கு உணர்த்தப் போகிறேன். அப்படி உணர்த்துகின்ற நேரம் உனக்கான நேரமாக வந்துவிட்டது. ஆகவே உன்னுடைய வழியிலும் வாழ்விலும் நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். அல்லாஹ் மாலிக்.